நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது லக்னாதிபதி எங்கு இருந்தால் சிறப்பு. லக்னம் லக்னாதிபதி இது நம்மை குறிக்கும். யார் ஜாதகரோ அவருடைய குணாதிசயம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், என்ன செய்கிறார், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது லக்னம் தான். லக்னமும் லக்னாதிபதியை பொறுத்து தான் நம்முடைய குணாதிசயங்கள் அனைத்துமே செயல்படும். அந்த லக்னாதிபதி எங்கே இருந்தால் சிறப்பு என்றால், ஒன்று அவர் லக்கணத்திலே இருந்தால் சிறப்பு. லக்கணத்தில் இருந்தால் அவர் லக்கணத்தை ஆட்சி, அதுவும் குரு சுக்கிரன் போன்ற சுப லக்கணங்கள், உதாரணமாக தனுசு, மீனம், ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, வளவு சந்திரனாக கடகம், இது போன்ற விஷயங்களில் இருப்பது மிக சிறப்பு. ஆனால் பரவலாக சொல்லப்படுவது என்னவென்றால், பொதுவாக சொல்லப்படுவது பாவர்கள் லக்கணத்தில் இருப்பது சிறப்பு அல்ல. ஆனாலும் அவர்கள் ஆட்சி பெற்று அவருடைய சுய உடைய சுய வீட்டில் இருக்கும்போது அது சிறப்பான அமைப்பு தான். என்னதான் இருந்தாலும் அவர் லக்னாதிபதியே, அதனால அவர் அங்கே லக்கணத்தில் இருப்பது சிறப்பு தான். இருந்து குருவுடைய குரு சுக்கிரனுடைய தொடர்புகளை பெறும்போது மிக ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். லக்கணத்தை சுபர்கள் தொடர்பு கொள்வது அல்லது சுபர்கள் இருப்பது அல்லது பாவர்கள் இருந்தால் கூட அவர் லக்னாதிபதியாக இருந்து அவர் ஆட்சி வரும்போது கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயம்தான். அதை சுபர்கள் பார்ப்பது என்பது மிகவும் மேலான ஒரு விஷயம். அதற்கு சுபர் இப்போ பாவர் இருக்காங்கன்னா அதுக்கு அறுபது மார்க் கொடுக்கலாம். அதே சுபர் பார்த்தாங்கன்னா அங்கே தொண்ணூறு மார்க் கொடுக்கலாம். சுபர் இருக்கு இருந்தால் தொண்ணூறு மார்க்கு தொண்ணூறு மார்க் கொடுக்கலாம். அதே போல தான் அதுபோல் நம்ம இங்கே பாவர் இருந்தால் கூட அவர் ஆட்சிகள் பெறும்போது மிக நல்ல பலன்களை செய்யும். லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது சிறப்பு. அடுத்ததுபடியாக திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகவும் ஒரு சிறப்பான அம்சம். மிக சிறப்பான லக்னாதிபதி ஐந்துக்கு செல்வது திரு இன்னொரு திரிகோணத்துக்கு போவது என்பது மிக அற்புதமான விஷயம். அதற்கடுத்து இன்னொரு திரிகோண ஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கும் லக்னாதிபதி செல்வது இருப்பது என்பது மிக ஒரு உன்னதமான அமைப்பு. அடுத்து கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இந்த இடங்களிலும் இருப்பதும் ஒரு மிக சிறப்பான அம்சமாக சிறப்பாகவே கருதப்படுகிறது. லக்னாதிபதி ஒன்று திரிகோணத்தில் இருக்கலாம் அல்லது கேந்திர இடங்களில் இருப்பது மிக சிறப்பான ஒரு விதயம். அடுத்ததாக லக்னாதிபதி எங்கே இருக்கக்கூடாது? இப்போ இந்த இடம்லாம் இருக்கலாம். ஒன்றாம் இடத்து ஒன்று, நான்கு, ஏழு, பத்து இருக்கக்கூடிய கேந்திரங்களிலும் ஒன்று, ஐந்து, ஒன்பது என்று சொல்லக்கூடிய திருகோணத்திலும் இங்கே லக்னாதிபதிகள் இருக்கலாம். அதே போல லக்னாதிபதி நண்பர்கள் அங்கே நண்பர்கள் இணைந்திருக்கலாம். நண்பர் என்றால் இரண்டா இருக்கும் இருக்குல்ல, சுக்கிரன் டீம், குரு டீம். அதுபோல குருவுடைய நண்பர்களாகிய செவ்வாய், சந்த் சந்திரன், சூரியன், குரு இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கலாம், இணைந்திருக்கலாம். மிக சிறப்பான யோகம். அதே போல சனி, சுக்கிரன், புதன் இவர்கள் இணைந்திருப்பது என்பது மிக ஒரு அற்புதமான யோகம். இதில் யார் லக்னாதிபதி இருந்தாலும் யார் இணைந்தாலும் ஒரு நல்ல பலன்களை செய்யும்.
அடுத்ததாக நாம் பார்ப்பது லக்னாதிபதி எங்கே இருக்கக்கூடாது. லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் என்பது துர்ஸ்தானங்களிலே மிக மோசமான இடம் என்றால் என்னை பொறுத்தவரை நான் ஆறாம் இடம் என்று தான் சொல்வேன். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தேவையற்ற சண்டை, வம்பு, வழக்கு போன்ற விஷயங்களும், அடுத்ததாக நோய் நொடி, கடன் போன்ற பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய பாவகம் அந்த ஆறாம் இடம்தான். அந்த லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் தொடர்பு கொள்ளும்போது நான் கண்ட பல ஜாதகங்களை நான் பார்த்தவரை லக்னாதிபதி ஆறாம் இடத்திற்கு சென்றவர்கள் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் கடன் அண்டு கடன் மற்றும் உடல்நலை குறைவால் நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப ஆறாம் இடம் சிறப்பானது அல்ல. ஆறாம் இடம் என்பது பொதுவாக இது சிறப்பான இடம் அல்ல. இப்போ அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ லக்னாதிபதி இப்போ விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல மேசத்துல ஆட்சி ஆவார். அங்கே அதை நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா அங்கே அவர் அவர் சுய வீட்டில் ஆட்சி பெறுகிறார். அப்ப ஆட்சி படும் போது அந்த இடத்தில் சுப ஆறாம் இடத்துல சுப சுப விஷயங்கள் இருக்குல்ல, அது செயல்படும். அது சில சில குரு சந்திரனுடைய தொடர்புகள். இப்போ செவ்வாயை பொறுத்தவரையும் குருவுடன் இணையும் போது குருமங்கள யோகத்தையும், சந்திரனுடன் இணையும் போது சந்திரமங்கல யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்போ அந்த ஆறாம் இடம் இருந்தால் கூட குரு சுக்கிரன் சந்திரனுடைய தொடர்பை பெறும்போது மிக நல்ல பலன்களை அந்த ஆறாம் இடத்துல சுப பலன்கள் நடக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் அங்கே சுபத்துவம் அடையும். செவ்வாய் சுபத்துவம் கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன், குரு, சுக்கிரன் இவர்களெல்லாம் வந்து செவ்வாயை மிக சுபத்துவப்படுத்துவார்கள். செவ்வாயுடைய காரத்துவம் அங்கே ஓம். அப்போ லக்னா லக்னாதிபதி சுபத்துவம் அடைகிறார். லக்னாதிபதி சுபத்துவம் அடைகிறார். அதுதான். ஆக நம்ம வந்து ஆறு எட்டுன்னா மற்றவர்கள் எடுத்துக்கலாம். சொந்த வீட்டை கிரகத்திற்கு நம்ம ஆறு எட்டாம் இடத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்து எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடாது. அடுத்து போல பன்னெண்டாம் இடம் பரவாயில்லை என்று சொல்லலாம். பணம் என்ன செய்யும் என்றால் மறையும் போது வெளிநாட்டு வாசம், வெளிநாட்டிலே அவர் சொந்த ஊரில் பிழைக்க முடியாமல், சொந்த ஊரில் இருக்க முடியாமல் வெளிநாட்டு வெளிநாடு வெளி வெளி மாநிலம், வெளி ஊர் போன்ற இடத்துகளுக்கு அந்த ஜாதகரை நகர்த்தி பிழைக்க வைக்கும். ஆனால் இந்த லக்னாதிபதி மறையக்கூடாத இருக்கக்கூடாத இடம்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு இந்த இரு இடங்கள் உன்னதமான இடங்கள் அல்ல. மற்ற இடங்கள் நல்ல சிறப்பான இடங்கள் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது. அடுத்ததா அடுத்ததாக ஒன்று நான்கு ஏழு பத்து சிறப்பான இடங்கள். ஆனால் என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதி பாவராக இருந்து லக்கணத்தை இருந்தால் கூட, ஆனால் லக்கணத்தை சுவர் பார்ப்பதே மிக சிறப்பான அம்சம். ஒன்று லக்கணத்தை சுவர் பார்க்கணும், அல்லது சுபர் லக்கணத்துக்கு இருக்கணும். உதாரணமாக குரு லக்கணத்தை பார்ப்பது மிக அற்புதமான யோகம். ஏன்னா குருக்கு தானே உங்களுக்கு வந்து ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வை இருக்குது. மற்ற கிரகங்களுக்கு ஒரே சிங்கிள் பார்வை தானே. சுப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கு சிங்கிள் பார்வை, சந்திரன் வளர்பியாக இருக்க சுபராக இருந்தால் கூட அவருக்கும் சிங்கிள் பார்வை தான். இப்போ குரு தான் மிக சிறப்பான குரு. லக்கணத்தை தொடர்பு லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ தொடர்பு கொள்ளும் போது குருவுனா என்ன? நேர்மை தன்மை, ஒழுக்கம், ஏன் சுபர் தொடர்புகள் என்று லக்கணத்தில் செவ்வாய் செவ்வாய் சனி போன்ற விஷயங்கள் இருப்பது இரண்டாம் நிலைதான், என்னதான் ஆட்சி போட்டால் கூட. ஏன் நாம் அதை குரு போன்ற விஷயங்களை முதன்மை என்று சொல்கிறோம் என்றால், குரு சுப கிரகம். சுபர் இருக்கும் போது அவருக்கு அந்த ஜாதகருக்கு நேர்மை தன்மை இருக்கும், ஒழுக்கம் போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். அதற்காக தான் லக்கணத்தில் சுபர்கள் இருப்பது சிறப்பு என்கிறோம். ஏன் செவ்வாய் சனி போன்ற செவ்வாய் செவ்வாயுடைய காரகமாகிய கோபம், சண்டையிடுவது இது விஷயங்கள், கடினமான கோபக்காரர். செவ்வாய் லக்கணத்தில் இருப்ப இருப்பவரோ அந்த லக்கணத்தை பார்ப்பவரோ கடுமையான கோபம். மேச விருச்சிக லக்கணக்காரர்களே கடுமையான கோபக்காரராக தான் இருப்பாங்க. மேசம் விருச்சிக லக்கணங்கள் செவ்வாய் தொடர்பு கொள்ளாட்டினா கூட அவங்க கோபக்காரராக தான் இருப்பாங்க. செவ்வாய் பார்த்தா இன்னும் அந்த கோபம் என்பது அதிகரிக்கும், இன்னும் அந்த கோபம் என்பது அதிகரிக்கக்கூடிய தன்மையாக தான் இருக்கும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோமேனால் சனி இருந்தால் சனியுடைய காரத்துவம் என்ன? ஏமாற்றுதல். உடனே எல்லாம் எல்லாம் உடனே உடனே வந்துருச்சிருங்க, சனி என்னங்க பேசுறீங்கன்னு சொல்லி. என்ன உண்மையாக தானே சொல்ல முடியும். அந்த ஒவ்வொரு கிரகத்துடைய காரணம், நமக்கு எந்த கிரகமும் எதிரியும் அல்ல, எந்த கிரகமும் நம்ம நண்பரும் இல்லை, நமக்கு எல்லாம் கிரகங்கள், அவ்வளோதான். அதில் உண்மைத்தன்மை சொன்னால் தானே மக்களுக்கு புரியும். சனி லக்னத்தில் இருப்பவருடைய பல ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க, கண்டிப்பாக. அதுவும் சொல்ல சுபத்துவம் இல்லாத போது, சுபத்துவம் அடைந்தால் அது வேற மாதிரி இருக்கும். குருவுடைய தொடர்பு கேதுவுடைய சூட்சும வலு அடையும் போது அவர் வந்து அந்த உயரிய நேர்மையாளனாக ஒரு பக்தியாளனாக இருப்பார். அதே சனி தனித்து இருக்கும்போது சனியுடைய காரத்துவமாய் தாழ்வு மனப்பான்மை, சீட்டிங் எண்ணங்கள், அடுத்தவரை ஏமாற்றுவது, சந்தேக எண்ணங்கள், குழப்ப மனநிலையில் அந்த ஜாதகர் இருப்பார். அதனால தான் சொல்றோம் லக்கணத்தில் சுபர் இருப்பது சிறப்பு. நன்றி நண்பர்களே. நம்முடைய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனலில் இன்னும் வளரணும், அதுக்கு உங்களுடைய ஆதரவு மிக்க முக்கியம். நன்றி. நம்முடைய கருத்துக்கள் எப்படி இருந்தது என்பதையும் உங்களுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. எது தவறுகள் இருந்தால் கூட அதை நம்ம திருத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் திருநிலையம், காரைக்குடி. கற்றது கையளவு, கண்ணா கல்லாலது உலகளவு. நன்றி.